எல்லோருக்கும் வணக்கம். My YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ரயில் செய்திகள். பட்டுக்கோட்டை வழியாக இயங்கிய வாராந்திர சிறப்பு ரயிலான செகந்திராபாத் திருவாரூர் பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் வாராந்திர சிறப்பு ரயில் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. வண்டி எண் 07695 மற்றும் 07696. தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் ரயில் பராமரிப்பு பணிகள் மற்றும் மேம்பாட்டு பணிகள் நடைபெறுவதால் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ள இந்த செய்திக்குறிப்பில் பராமரிப்பு காரணமாக இந்த செகந்திராபாத் பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் வாராந்திர சிறப்பு ரயில் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. விரைவில் நிரந்தர வாராந்திர சிறப்பு விரைவு ரயிலாக நமது பகுதியான திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தில் செகந்திராபாத் பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் ரயில் விரைவில் இயங்கும் என தென் மத்திய ரயில்வே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகியுள்ளது. ஆகவே விரைவில் நமது பகுதிக்கு செகந்திராபாத் பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் ரயில் வரும். தற்காலிகமாக பராமரிப்பு பணிகள் காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. விரைவில் வரும் என்ற அறிவிப்பு மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து நமது பகுதிக்கு மேலும் பல புதிய விரைவு ரயில்கள், தினசரி ரயில்கள் வர வேண்டும் என்பதுதான் திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தில் நூற்றாண்டுகள் பழமையான வழித்தடம் அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்ட பிறகு 19 ஆண்டுகள் காத்திருந்து முதல் தினசரி விரைவு ரயிலான பாம்பன் விரைவு ரயில் நமது பகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறது. 6 மாதங்களை கடந்து வெற்றிகரமாக சிறப்பான பயணத்தை இரு மார்க்கங்களிலும் வழங்கி வருகிறது. ஆகவே பட்டுக்கோட்டை ரயில் பயணிகள் மற்றும் பட்டுக்கோட்டை மாநகரத்தை சுற்றியுள்ள கிராமங்கள் மற்றும் நகரங்களில் உள்ள பயணிகள் தொடர்ந்து ரயில் சேவைகளை பயன்படுத்துங்கள். பட்டுக்கோட்டை ரயில் நிலையத்திற்கு கூடுதலாக பயணிகள் வசதிகள், ரயில் பயணிகள் எளிதாக சென்று ரயிலில் ஏறுவதற்கு வசதியாக டிஜிட்டல் போர்டு வசதிகள் பட்டுக்கோட்டை ரயில் நிலையத்திற்கு செய்து தர வேண்டும். மேலும் பேட்டரி கார் வசதிகள், பிளாட்ஃபார்ம் மழை காரணமாக தண்ணி அதிக அளவில் ஒழுகுவதால் பிளாட்ஃபார்ம் கூரைகள் இந்த மழை காலத்திற்கு வேண்டிய முன்னேற்பாடுகளை ரயில்வே நிர்வாகம் திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தில் உள்ள ரயில் நிலையங்களில் அதற்குண்டான மேம்பாட்டு பணிகளை பார்க்கவும், விரைவில் திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடம் மின்மயமாக்கப்பட்ட பிறகு புதிய விரைவு ரயில்களை ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் செலவு செய்து திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடம் ஏற்கனவே மீட்டர் கேஜ் காலத்தில் அதிக ரயில்கள் சென்று கொண்டிருந்தன. தற்போது காலையில் ஒரே ஒரு ரயில் சென்று கொண்டிருக்கிறது. திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி ரயில். மாலை அதே ரயில் திரும்பி காரைக்குடியிலிருந்து பட்டுக்கோட்டை திருவாரூருக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இதே போன்று மறுமார்க்கத்தில் காரைக்குடி பட்டுக்கோட்டை திருவாரூருக்கு ஒரு ரயில் வேண்டும் என பல்வேறு ரயில் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. இன்னும் அந்த கோரிக்கை நிலுவையில் உள்ளது. மேலும் காரைக்குடி பட்டுக்கோட்டை திருவாரூர் மாயவரம் வழியாக சென்னை தாம்பரத்திற்கு புதிய இன்டர்சிட்டி விரைவு ரயில் வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது. ஆகவே காலை நேரத்தில் தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை செல்வதற்கு ஏதுவாக பகல் நேர தினசரி விரைவு ரயில் வேண்டும் என இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்துள்ளார்கள். இது போன்ற நியாயமான கோரிக்கைகளை தெற்கு ரயில்வே நிர்வாகம் டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி அவர்கள் மற்றும் டிஆர்எம் மதுரை அவர்கள் பரிந்துரைத்து railway board, ministry of railways உடனடியாக ஏற்கனவே நிலுவையில் உள்ள பல்வேறு விரைவு ரயில்கள், தினசரி ரயில்கள், பயணிகள் ரயில்கள் ஆக கூடுதல் ரயில்கள் இந்த பகுதிக்கு வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை மற்றும் ஆவலாக உள்ளது. ஆகவே புதிய விரைவு ரயில் சேவைகள் இந்த பகுதிக்கு வர வேண்டும். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் ரயில் பயணிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது பகுதி ரயில் நிலைய மேம்பாட்டு பணிக்காகவும் நமது பகுதியில் விரைவு ரயில்கள், தினசரி ரயில்கள், நீண்ட தூர ரயில்கள் வர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகும். ஒத்துழைத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது மனமார்ந்த ஒத்துழைப்பிற்கு நன்றி. உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முதல் முறையாக my YouTube சேனலை பார்ப்பவர்கள் மறக்காமல் லைக் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவு தாருங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யவும். ரயில் தகவல்கள் உடனடியாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். My post மற்றும் ஷார்ட்ஸ் வீடியோ மற்றும் நேரலை லைவ் புரோகிராமில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ், ரயில் பயணி, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளி சந்திப்போம்.